Special offer just follow பண்ணி கமெண்ட் பண்ணாலே இந்த கோல்டு காயின் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. ரூபா நோட்டு கூட உங்களுக்கு வெள்ளியில இருக்கு. ஐநூறு ரூபாய் நோட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இது வந்து கலசங்க, சின்ன கலசம், நிரந்தர கலசமாகவும் வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். ஸோ ஒரு ரிச், ஆமாங்க, ஒரு ரிச் லுக்காக ஒரு வராகியம்னால உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது.
மஞ்சள் பிள்ளையாருக்கு நெத்திப்பட்டை, வாழை மரம், அது மட்டும் இல்லாம துளசி மாடம், படி பாருங்க
இது எல்லாமே வந்து வரலட்சுமி செட்டுங்க. இதெல்லாம்
வெள்ளியில பென் கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 லோ வேஸ்டேஜ்ல உங்களுக்கு கொடுக்க போறாங்க. அதுவும் இந்த நியூ இயர் பொங்கலுக்காக, அதாவது ஹோல்சேல் கொடுக்குற வேஸ்டேஜ்லயே பாத்தீங்கன்னா ரீட்டைலுக்கும் கொடுக்க போறாங்க. நீங்க ரொம்ப ரொம்ப லெஸ் வெயிட்ல கொடுத்துருக்காங்க.
இந்த ஸ்டோன் ஒயிட் முதல் கொண்டு நம்ம வந்து லெஸ் பண்ணி கொடுத்துருவோங்க. கோவில் இருக்கிற மாதிரி தத்ரூபமாக நம்ம அப்படியே டிசைன் பண்ணிருக்கோம்.
ம் ஓகே
கிராமில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வையாக மட்டும் இருக்காது, ரொம்ப டீட்டெயிலிங்காக ஒர்க் கொடுத்துருக்கோம்.
No making charge, no wastage.
ah
Customise டிசைனும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க.
அவைலபிளா இருக்கு. முப்பத்தி எட்டு கிராம்ல உங்களுக்கு ஹாரம் போட்டிருக்காங்க. ஸ்டோன்ல அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. பாருங்க, செலிபிரிட்டி வேர் டிசைன்ஸ் கூட உங்களுக்கு இங்க அவைலபிளா இருக்கு.
கயல் சீரியலில் கயல் மேம் போட்டிருப்பாங்க பாருங்க. Pirai Nila Chandran, mom and dad collection.
ஜென்ஸ்க்கு லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா லிங் ரிங் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. லக்ஷ்மி எல்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா தத்ரூபமா ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்காங்க. இதுலாம் இதெல்லாம் பாருங்க, ஒரு கிராமுக்குள்ளதான் உங்களுக்கு இருக்கு.
இதெல்லாம் வந்து எயிட்டீன் கேரட்டுங்க.
ஆனா வெறும் நாலு பர்சன்ட்ல இருந்தே செயினுக்கு Wastage கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை இல்லைங்க,
ஆனா கோல்டு மாதிரியே இருக்கும், ஆனா உங்களுக்கு வெள்ளியில கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி கொலுசுல கொடுத்துருக்காங்க.
ஸோ இதெல்லாம் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு four grams, five grams, three grams, two கிராம்ஸ்லேருந்தே நம்மளுக்கு அவைலபிள் இருக்குது.
அவ்வளவுதான் இருக்கும்.
இது ஒரு நெக்லஸாகவும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம்.
அது ம லெவன் மந்த்ஸ் கழிச்சு என்ன கோல்டு இருக்கோ அந்த கோல்டுக்கு நீங்கள் நகை வாங்கிக்கலாம். இது மட்டும்தான்.
Super offer. சீட்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். நார்மலா கோல்டு நம்ம பார்க்கறது தானே அப்படின்னு நினைப்பீங்க. பட் இது வந்து அப்படி கிடையாது. நீங்க தங்கம் வாங்கணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தது, இல்ல வந்து உங்களுக்கு நமக்கு வந்து அமௌண்ட் கம்மியா இருக்கு அப்படின்னு எல்லாம் நீங்க யோசிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா தங்கம் எடுத்துருவீங்க. ஏன் அப்படின்னா நம்ம நார்மலா ஒரு ஒரு பவுன் ரெண்டு பவுன் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எடுத்த காசுக்கு மேல Wastage அதிகமா கொடுப்போம். பட் அந்த மாதிரி இல்லாம ரொம்ப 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 லோ வேஸ்டேஜ்ல உங்களுக்கு கொடுக்க போறாங்க. அதுவும் இந்த நியூ இயர் பொங்கலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம குபேர் லட்சுமி ஜுவல்லரியில வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர்ல தான் இந்த ஷாப் லொக்கேட்டா இருக்குங்க. இவங்க ஆக்சுவலா வந்து ஹோல்சேலா வந்து நிறைய ஷாப்க்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்காகவே அவங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்க்கே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ்ல, அதாவது ஹோல்சேல் கொடுக்குற வேஸ்டேஜ்லயே பாத்தீங்கன்னா ரீட்டைலுக்கும் கொடுக்க போறாங்க. நீங்க டைரக்டாவும் வரலாம், இல்ல ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணாலும் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஆஃபருங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு காயின் வந்து உங்களுக்கு இதுலயே சீல் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீ இவங்களோட குபேர் லட்சுமியோட இன்ஸ்டா பேஜ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். அந்த பேஜை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க யூடியூப் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே பத்து பேர்த்துக்கு நீங்க வந்து எதுவுமே பர்ச்சேஸே பண்ண வேணாம். ஜஸ்ட் ஃபாலோ பண்ணி கமெண்ட் பண்ணாலே செலக்ட் பண்ற பத்து பேர்த்துக்கு இந்த கோல்டு காயின் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க.
இது மட்டும் இல்லை, அந்த வேஸ்டேஜும் நம்ம மேம் கிட்ட என்னன்னு கேட்டலாம். இந்த மாதிரி பல ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
ஹாய் மேம், நல்லா இருக்கோம் மேம்.
இப்போ ஏன்னா நிறைய பேர் தங்கம் வாங்கணும். நானே வந்து தங்கம் வாங்கணும்னா ஒரு கடையில் அதிகமாக வேஸ்டேஜ் இருக்கும், இன்னொரு கடையில் அதை விட பயங்கரமா இருக்கும்.
ம்
நீங்க எவ்வளோ ஆஃபர்ல எவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க?
நம்ம இந்த நியூ இயருக்கு ஆன்டிக் ஜுவல்ஸ் ஸ்பெஷலாக எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன்டிக் ஜுவல்ஸுக்கு வந்து six point nine nine wastage மட்டும் கொடுத்துட்ருக்கோங்க.
ம் ம் வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைனுங்களா மேம்?
ஆமாங்க
இந்த மாதிரி ஜுவல்லரி எல்லாம் வெளியில கடைகள் எல்லாம் கேட்டாலே பதினஞ்சு பர்சன்ட் பதினாறு பர்சன்ட்டுமாங்களே.
ஆமாங்க. இது ஆக்சுவலி ஹோல்சேலாக நாங்கள் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
ஸோ மக்களுக்காக இப்போ ரீட்டெயிலாகவும் அந்த வேஸ்டேஜ் வந்து அதே ஹோல்சேல் வேஸ்டேஜ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாம் நல்லபடியாக இந்த வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான வேஸ்டேஜ், அதுவும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் நைன் கண்டிப்பாக எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் எப்படி மேம் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணாமல் கோல்டு காயின் ஃப்ரீயாக தரீங்க?
மேம் நம்ம இன்ஸ்டா பேஜ் ஜுவல்லரி பேஜ் இருக்குது, விஎஸ் Kuberalakshmi jewellery page.
ம் ம்
அந்த பேஜை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு பத்து பேருக்கு வந்து நம்ம கோல்ட் காயின் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ம்
அது வர coming twenty five February twenty five கொடுக்க போகிறோம்.
ம் ஓகே.
அதில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறோம்.
பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி இவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. நீங்களும் அதில் ஒரு லக்கி வின்னராக இருக்கலாம். ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம் மேம். அதுக்கு முன்னாடி ஷாப்பிங் லொக்கேட்டாக இருக்கு.
நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூரில் ராஜா ஸ்ட்ரீட் இருக்குங்க. ராஜா ஸ்ட்ரீட் பக்கத்துலேயே பவளம் ஸ்ட்ரீட்டு. அந்த பவளம் ஸ்ட்ரீட்லேயே சென்டரில் லொக்கேட் ஆயிருக்குங்க.
ஓகேங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லொகேஷன் லிங்க் கொடுத்துருவோம். ஏதாவது டவுட் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் எந்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
ஃபர்ஸ்ட் நம்ம ஆன்டிக்கே பார்த்துடலாங்க.
ஓகேங்க. ஸோ ஆன்டிக்ல வந்து பார்த்தீங்கன்னா நெக் பீஸு இது எல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு பவுனு இல்லை ரெண்டரை பவுனு அந்த மாதிரி இருக்கு. பட் ஆனால் இங்கேயே உங்களுக்கு போட்டிருக்காங்க பாருங்க, பன்னெண்டு புள்ளி பன்னெண்டு எட்டு கிராம்.
பன்னெண்டரை இல்லைங்க, மேலே எட்டு கிராம். எட்டு கிராம் இந்த நெக்லஸ் வந்து எட்டு கிராம்.
எட்டு கிராம் எட்டு கிராம் தானா? ஓகே.
எட்டு கிராமில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வையாக மட்டும் இருக்காது, ரொம்ப டீட்டெயிலிங்காக ஒர்க் கொடுத்துருக்கோம்.
ஆ கொஞ்சம் திக்காவும் இருக்கு.
நீங்கள் பெரிய பெரிய நகைக்கடையில் போய் வாங்குறது மாதிரி அதே மாதிரி டிசைன்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஜஸ்ட் பார்வைக்காக பெருசாக போடல, டீட்டெயில் ஒர்க்கும் இருக்கும்.
ம் ஓகேங்க. இதுவும் பாருங்க உங்களுக்கு எட்டு கிராம்ல ரொம்ப நல்லா இருக்கு. ஃபினிஷிங் தான் முக்கியமா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடல்ல கேட்கறதுனால இப்போ வந்து கிட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், பெரியவங்களும் போட்டுக்கலாம். அழகா நீட்டா சிம்பிளா இருக்குங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா எட்டு கிராம், பதினோரு கிராம், பன்னெண்டு கிராம் அந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப லெஸ் வெயிட்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் வேஸ்டேஜ் எவ்வளோ மேம்?
வேஸ்டேஜ் எல்லாம் இதுக்கு எல்லாமே சிக்ஸ் பாயிண்ட் நைன் நைன். இந்த ஸ்டோன் வெயிட் முதல் கொண்டு நம்ம வந்து லெஸ் பண்ணி கொடுத்துருவோங்க.
ம் ஓகேங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான வேஸ்டேஜ். எனக்கு ம்
ஏன்னா சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா வேஸ்டேஜ் கம்மியாக இருக்குது, ஸ்டோன் வெயிட் அப்படியே போட்டு கொடுப்பேன்னு நினைப்பாங்க.
ஆ ஓகே
ஸ்டோன் வெயிட் கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணி தான் தரோம்.
ஓகே. உங்களுக்கு ஸ்டோன் வெயிட்டும் கிடையாது, வேஸ்டேஜும் ஆறு புள்ளி ஒம்பது ஒம்பது தான். கண்டிப்பாக இந்த வேஸ்டேஜ்ல நீங்கள் எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்க. உடனே நீங்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.
இதில் பாருங்கள், லக்ஷ்மி சுவாமி பாருங்கள், ஒரு கோவில் இருக்கிற மாதிரி தத்ரூபமாக நம்ம அப்படியே டிசைன் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே. ஆன்லைனில் வாங்கலாமா மேம்?
ஆன்லைன்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
வாங்கிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வீடியோ கால் மூலிமா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் பாருங்க, ஹாரம். ஹாரம் என்ன வெயிட்டுங்க?
இப்போ
முப்பத்தி எட்டு கிராம்ல உங்களுக்கு ஹாரம். ஸோ இதெல்லாமே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. கண்டிப்பா வந்து இந்த மாதிரி ஜுவல்லரி எல்லாமே இவ்வளோ லெஸ் வெயிட்லயும் இவ்வளோ லெஸ் வேஸ்டேஜ்லயும் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை. இந்த ஆஃபர் முடிஞ்சிருச்சுன்னா வருத்தப்படுவீங்க. அதனால இப்போ ஆஃபர் இருக்கும் போதே நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த பொங்கலுக்கும் அக்ஷய் திதியாவுக்கும் இந்த ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கொடுக்குறீங்க. Okay ma'am. So இது மட்டும் இல்லைங்க, இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த சாமிக்கு பார்த்தீங்கன்னா நெக்லஸ் போட்டிருக்காங்க ஸ்டோன்ல, அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கு இந்த மயில், அந்த ஸ்டோன்ஸு. சொன்ன மாதிரி ஸ்டோன் வெயிட்டு லெஸ் பண்ணிடுவாங்க. வேஸ்டேஜும் ஆறு புள்ளி ஒம்பது ஒம்பது தான். ஓகேங்களா? ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல்.
இதில் பாருங்கள், இது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு மாடல்.
ஓகேங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ மேம், இப்போ வந்து சப்போஸ் ஏதாவது பிக்சர் கொடுத்து எனக்கு இந்த மாதிரி டிசைன் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பண்ணி கொடுப்பீங்களா?
கஸ்டமைஸ் டிசைனும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க.
அவைலபிளா இருக்கு. இப்போ ஆன்லைன்ல பார்த்துட்டு எனக்கு இந்த டிசைன் வேணும் அப்படின்னு கேட்டாலும் பண்ணி கொடுப்பீங்க.
அதுவும் நம்ம பண்ணிக்கணும். Same wastage six point nine nine.
Okay okay. So six point nine நைனுக்கு உங்களுக்கு இவ்வளோ அழகான ஜுவல்லரி, அதுவும் நைன் ஒன் சிக்ஸ் அந்த ஹெச்யூஐடி ஹால்மார்க் எல்லாமே வந்துடும்.
Hallmark எல்லாமே போட்டு கொடுத்துரும்.
ஓகேங்க, இது பாருங்க, இது எவ்வளோ அழகா இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. அந்த லக்ஷ்மி இருக்கிறது ஃபினிஷிங்கு எல்லாமே அவ்வளோ அக்யூரேட்டாக பண்ணியிருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட பல வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்காங்க.
ஆக்சுவலி மூணு தலைமுறையாக நம்ம வந்து இந்த ஃபீல்டில் இருக்கோம்.
ஓகே,
ஸோ அதனால் யாருமே கவலைப்பட வேண்டாம். ஸ்ட்ரைட்டாக நம்ம கோயம்புத்தூருக்கு வந்து நம்ம ஷாப்புக்கு வந்துடுங்க.
கண்டிப்பா நம்ம Kuberalakshmi jewelry நகைன்னு எடுத்தா இங்க தாங்க எடுக்கணும். ஸோ நகைன்னு எடுத்தா இங்க தாங்க எடுக்கணும். நீங்க ஆன்லைன்ல வேணாலும் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கு, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்ல வந்து நீங்க கஸ்டமைஸ் பண்ணணும்னாலும் தாராளமா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் கண்டிப்பா கிடைக்காது.
அப்புறம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டிக் கலர் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம எல்லோ கலர் ஐ பாலிஷ்லேயும் கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஓகே, எப்படி வேணுமோ அந்த மாதிரி.
தங்க கலரில் வர மாதிரி இந்த மா இந்த கலர் இந்த மாதிரி தங்க கலரில் வர மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஆன்டிக்.
ம் ஓகே ஓகேங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அல்லக்காது கம்மல், அதுக்கப்புறம் மூக்குத்தி கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேம் கையில் வச்சுருக்காங்க பாருங்க, செலிபிரிட்டி வேர் டிசைன்ஸ் கூட உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது.
கயல் சீரியலில் கயல் மேம் போட்டிருப்பாங்க பாருங்கள், அந்த பிறை நிலா சந்திரன்.
ஓகேங்க.
இதுலேயே நமக்கு ஸ்டோன்லேயும் இருக்குது, ப்ளைன்லேயும் இருக்குது.
ம் ம் ஓ ஓகேங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்ஸ்லேயும் வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், pink stone.
Pink with butterfly designs.
Okay ஓகேங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த மாடலெல்லாம் பாருங்க. இந்த மாதிரி நீங்க குத்தணும் அப்படின்னா கூட குத்திக்கலாம். அல்லக்காதாவும் போட்டுக்கலாம், மூக்குத்தியாவும் போட்டுக்கலாம். கிட்ஸுக்கு கம்மலாம் கூட நீங்க போட்டுக்கலாம்.
Mom and dad collection. இது கிட்ஸ் எல்லாம் வந்து விரும்பி போடுவாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
இது பாய்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே கலெக்ஷன் இருக்காது.
ஆ சிங்கமா?
ஸோ அவங்களுக்காக பாருங்கள் சிங்கம் போட்டது, லயன் ஸ்டெட்
ஓ, சிங்கம் போட்டது. ஓகேங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய இருக்குது. ஃபிஷ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பெட்டல்ஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
லீஃப் கலெக்ஷன் இருக்குது.
பீகாக் கலெக்ஷன் பாருங்க, இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் குட்டி குட்டி ஸ்டோன்ஸ்ல வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளாக இருக்கு. வாலி டைப்லேயும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ரிங் டைப்லேயும் இருக்கு. ஸ்டாரு.
எனாமல்ல வேணும்னாலும் எனாமல் இருக்குது. இங்கே பாருங்கள், ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஒரே ஸ்டோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸோ உங்களுக்கு இங்கே ரிங் கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. ஜென்ஸ்க்கு, லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா லிங் ரிங் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், உங்களுக்கு பீகாக் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு இவ்வளோ கிராண்டாக வேண்டாம், சன்னமாக போதும் அப்படின்னா இங்கே பாருங்க, ரொம்ப குட்டியாக இருக்குது. ஸோ ஜென்ஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டையாக வேணும் அப்படின்னா கூட இந்த லைன் ஃபுல்லுமே உங்களுக்கு பட்டையாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ கிராம்லேருந்து கொடுக்குறீங்க?
இதெல்லாம் ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது
கொடுக்குறீங்க. ஓகே. ஸோ இது பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி போட்டிருக்காங்க பாருங்க. ரொம்ப கிராண்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கு. ஸோ அதுலேயுமே இது என்ன மேம், ரோஸ் கோல்டுங்களா?
இது வந்து rose gold ma'am, butterfly gold, eighteen carat gold.
Okay, but ஆனால் gold தான். Eighteen carat.
அந்த ரெண்டு பீஸ் மட்டும்.
ஓகே ஓகேங்க.
இங்கே பாருங்கள், பீகாக் அப்புறம் லோட்டஸ் டிசைன். இதெல்லாம் வந்து லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்ச எக்ஸ்க்ளூசிவான டிசைன்ஸு.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ இந்த மாடல் எல்லாமே பாருங்கள். இந்த இதெல்லாம் சிம்பிளாக ஃபேன்சியாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்குங்க. ஸோ சிம்கா கலெக்ஷன் வச்சுருக்காங்க, நார்மல் செட் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இங்கே பாருங்கள், இதுலேயே enamel, without enamel, stone. So இந்த டிசைன் எல்லாமே பாருங்கள், இந்த ஃப்ளாட் டிசைன் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. அதுலேயே ஹேங்கிங்ஸோட வேணும் அப்படின்னா இந்த ஹேங்கிங்ஸ் நல்லா இருக்குது. ஸோ இது என்னது, லக்ஷ்மிங்களா?
இது வந்து லக்ஷ்மி ஆன்டிக்லேயே லக்ஷ்மி ஸ்டெட்டு.
ஓகே, ஸோ ஆன்டிக்கில்.
இது வந்து நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கு.
ஓகே ஓகேங்க. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலெக்ஷன் இந்த மாதிரி சிம்காஸு. ஸோ ஹேங்கிங்ஸோட இல்லை உங்களுக்கு பீகாக்கில் வேணுனாலும் பீகாக்கில் இருக்குது. ஸோ ரிங் டைப்பில் வேணும்னாலும் ரிங் இருக்குது. இது என்ன மாடல் மேம்?
இந்த ஜிம்கி பாருங்க.
உள்ள லக்ஷ்மியா?
ஆ, உள்ள லக்ஷ்மி.
ஓகே, இங்கே பாருங்க.
இது ஒரு எக்ஸ்க்ளூசிவான டிசைன்ஸுங்க, எங்கேயுமே இருக்காது.
ஓகே, தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க.
லக்ஷ்மி வந்து உள்ளே வந்து இந்த சாமி கோபுரத்தில் இருக்க மாதிரி உள்ள செட் பண்ணியிருக்கோம்.
ஆ, ரொம்ப அழகா இருக்கு.
ம்
ஸ்டோன்ஸோட கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் எல்லாம் நம்ம எங்கேயுமே பார்த்தது கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேங்கிங்ஸில் ரிங் டைப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப சிம்பிளாக நீட்டாக வேணும் அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நல்லா லாங் லாங் ஹேங்கிங்ஸோட வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிள்.
இந்த மாதிரி ஹேங்கிங்ஸும் நிறைய நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே ஓகேங்க.
சாம்பிளுக்கு ஒரு ஒரு பீஸ் வச்சுருக்கோம்.
கஸ்டமைஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஃபோட்டோ பார்த்து வேணும்னாலும் சரி, இல்லை இன்ஸ்டா சோஷியல் மீடியாவில் எதில் நீங்கள் பார்த்து எனக்கு இந்த டிசைன் வேணும் அப்படின்னா கூட ரொம்ப அழகாக ஃபினிஷிங்கோட பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ஆஃபரையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்கலாம்?
இதெல்லாம் தாலி கொடிங்க. இது நம்மகிட்ட ஒரு பவுன்லேருந்து இருக்குங்க.
ஓகேங்க, வெறும் ஒரு பவுன்லேருந்து இருக்குது.
ஆமாம் ஆமாங்க, ஒரு பவுன்லேருந்து இருக்குது.
ஓகே, இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பால்ஸ் டிசைன் வேணும்னாலும் பால்ஸ் இருக்குது. இல்லை எனாமல்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி எல்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா தத்ரூபமாக ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்காங்க. இது வந்து மைல் டிசைன். ஸோ உங்களுக்கு ஸ்டோன்ஸில் வேணும் அப்படின்னா கூட ஸ்டோன்ஸில் பண்ணிக்கலாம். சரி, இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
இது எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகேங்க.
தாலிக்கொடி, மாங்கல்யம் இதெல்லாம் வந்து எங்கள் பரம்பரை தொழில்.
ம் ஓகே, ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வந்துட்டு இருக்கு.
அதனால் வந்து நாங்கள் அப்போருந்தே பண்ணிகிட்ருக்கோங்க. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே
ம் மூணு ஜென்ரேஷனாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகேங்க. ஸோ Wastage எல்லாம் சார் இதுக்கு எப்படிங்க?
செயினுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் பர்சன்டேஜ்லேருந்தே நாங்கள் போட்டுட்ருக்கோம்.
ஓகேங்க.
தாலி கொடிக்கு சிக்ஸ் பாயிண்ட் நைன் நைன் பர்சன்டேஜில் Wastage வந்துடும் உங்களுக்கு.
ஓகேங்க. உங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளி ஷாப்பில் எடுக்கும்போது கண்டிப்பாக Wastage வந்து பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே தாங்க இருக்கும். அது வந்து கம்மியாக தான் கொடுப்பாங்க. பட் இதுவே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான வேஸ்டேஜில் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ கம்மியாக எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது எனக்கு தெரிஞ்சு. ஸோ நீங்கள் வந்து தாலி கொடி ஆகட்டும், செயின் ஆகட்டும், எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்டிக் கலெக்ஷனும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ பவுனுங்க சார்?
இது ஒரு பவுன் தாங்க, ஒரே பவுன் தான்.
ஒரு பவுனுங்களா? என்ன மூணு பவுன் மாதிரி இருக்கு?
ஆமாம், இது வந்து ஒரு பவுன் தான், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். அப்படியே நீங்கள் கழட்டி மாட்டாமல் தலைக்கு தலையில் அப்படியே போ ஆ அப்படியே போட்டுக்கலாம்.
ஓகே, தலை வெளியே அப்படியே போட்டுக்கலாம். ஓகே, இதுக்கு எவ்வளோ Wastage வருங்க?
ம். இதுக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் வருங்க.
சிக்ஸ் பர்சன்ட் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே Wastage கொடுக்கறதுக்கும் நம்ம குபேர் லக்ஷ்மியில உங்களுக்கு Wastage பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எல்லா இதுவும் கம்பேர் பண்ணும்போது மூணு மடங்கு கிட்ட கம்மியாக இங்கே Wastage வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னும் இதை விட லெஸ்ஸான வேஸ்டேஜ்லேயும் செயின்ஸ் இருக்குது இருக்குது.
இருக்கு.
ஆமாம், அது மாடலுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சேஞ்ச் ஆகும்.
ஓகே ஓகே, இதெல்லாம் ஃபேன்சிங்களா?
இதெல்லாம் வந்து எயிட்டீன் கேரட்டுங்க. ம் ஆ, ரோஸ் Gold metal.
ஓகேங்க, அந்த ரோஸ் கோல்டுங்களா இதெல்லாம்? Okay, இப்போ நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி விரும்புறாங்க.
ஆமாம் ஆமாங்க, இதெல்லாம் ஒரு கிராமுக்குள்ளே தான் இருக்குது அந்த செயின்ஸ் எல்லாம்.
ஓ, ஒரு கிராம்.
ஆ ஆமாம், அதுக்குள்ளே தான் இருக்கும் வெயிட்டு.
ஓகே ஓகே, இதெல்லாம் பாருங்க ஒரு கிராமுக்குள்ளதான் உங்களுக்கு இருக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரேஸ்லெட்ஸ் எல்லாம் பாருங்க, லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்கு, கிட்ஸுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்சியா இருக்கும். இந்த பிரேஸ்லெட் எல்லாம் நீங்க போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக் டிசைன்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வேஸ்டேஜுக்காகவே கண்டிப்பா நீங்க எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஃபினிஷிங் பர்ஃபெக்டா கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ செயின்ஸ்க்கெல்லாம் எவ்வளவு Wastage வருங்க?
செயினுக்கெலாம் நாங்கள் நாலு பர்சன்ட்லேருந்தே செயின்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம்.
வெறும் நாலு பர்சன்ட்டுங்களா?
வெறும் நாலு பர்சன்ட்லேருந்தே நீங்கள் வாங்கிக்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த நாலு பர்சன்ட் வந்து பலகாலமாச்சு. இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா பத்து, பதினஞ்சு, இருபது அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனா வெறும் நாலு பர்சன்ட்ல இருந்தே செயினுக்கு Wastage கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை இல்லைங்க.
நெக்ஸ்ட் இதெல்லாம் என்ன கலெக்ஷன் மேம்?
இதெல்லாம் எயிட்டீன் கேரட் ரோஸ் கோல்டு கலெக்ஷனுங்க.
ஓகேங்க,
ஸோ இதெல்லாம் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு four grams, five grams, three grams, two கிராம்ஸ்லேருந்தே நம்மளுக்கு அவைலபிள் இருக்குது.
அவ்வளோதான் இருக்கும். ஓகே ஓகேங்க.
பேர்ல் வச்ச டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ட்ரெச்சபிள் இந்த மாதிரி மெஸ் கடை ஆ பிரேஸ்லெட்டு.
பிரேஸ்லெட்டு ஓகே, பிஞ்சிராதா?
ஸோ நம்ம இப்படி போடலாம், இல்லை பிஞ்சிராதுங்க.
ஓகே, எவ்வளோ கிராமு?
இது வந்து ஃபோர் கிராம்குள்ளே வருது, under four gram.
ஃபோர் கிராம் தான். okay Okay, இதெல்லாம் பாருங்க செட்டாக வருங்களா?
ஆ இது செட்டாக வருங்க, ஸ்டெட்டோட வந்துடும்.
ஓகே, இதெல்லாம் கோல்டு தாங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
ஸோ பால்ஸ் வச்சு வந்து சூப்பரான டிசைன்ஸு. எயிட்டீன் கேரட் கோல்டு, அதுக்குண்டான ரேட்டு தான் நம்ம வாங்குவோம்.
ஆ ஓகே, ஸோ அதிலே பாருங்க இன்னொரு மாடல். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு எயிட்டீன் கேரட்ல கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் சூப்பராக இருக்கு.
இது வந்து நைன் ஒன் சிக்ஸுங்க. இது எல்லோ கலரில் இருக்குது, நைன் ஒன் சிக்ஸ். இது ஒரு நெக்லஸாகவும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது.
ஆ ஓகே, ஸோ அடுத்து இது பாருங்க, இதுவும் ரோஸ் கோல்டு தான் உங்களுக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ரோஸ் கோல்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் கேரட்ல வச்சிருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா பசங்களுக்காகவே இருக்குது, ஜென்ஸ்க்காகவே இருக்குது. இது நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இது வந்து டுவெல் கிராமில் இருக்குங்க.
ஆ ஓகேங்க.
So sixteen gram, twenty gram எவ்வளோ வெயிட் ஜாஸ்தி வேணுமோ நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகேங்க. ஸோ இது எல்லாமே பாருங்க உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு ரோஸ் கோல்ட்ல கொடுத்துருக்காங்க. அதுவும் எயிட்டீன் கேரட்லங்க. நம்ம குபேரலட்சுமி ஜுவல்லரியில நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா வெள்ளி ஐட்டம்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். வெள்ளியிலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாலி கொடி பார்க்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்கும். ஆனா உங்களுக்கு வெள்ளியில கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தாலி கொடி எல்லாமே பாருங்க, அதுலயும் ஃபினிஷிங்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் என்ன ரேட் வரும் மேம்?
இதெல்லாம் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க ப்ரைஸு.
ஓகேங்க.
வெயிட்டை பொறுத்து ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும்.
ஓகே, இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் தான்.
சில்வர்,
ஓகேங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கொலுசு பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி கொலுசுல கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இந்த மாதிரி டிசைன் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான் விரும்புறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன்ஸ்ல வச்சிருக்காங்க. இதுலயே கலர் கலர் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இங்க பாருங்க.
ஒயிட்டில், பிங்க்கில், பர்பிள் கலர் இருக்குங்க.
ம் ஓகே ஓகேங்க. இதெல்லாம் பாருங்க.
இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்காக லேட்டஸ்ட் கலெக்ஷன்.
ஓகேங்க. இது ஒரு பின்னல் கொலுசு. ஸோ அதுலேயே நான் நிறைய மாடலு கிறிஸ்டல் வச்சு உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொலுசு எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம்.
ஹேங்கிங்
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க.
இதில் பாருங்கள், பீகாக் இருக்கும் அதில்.
ரொம்ப அழகா இருக்கு. இந்த பீகாக் எல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு கொலுசு தான். ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க கொலுசுலயே. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டி கலெக்ஷன்ஸ். ஸோ மெட்டி பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டி தான். டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ சின்ன சைஸ் வேணும் அப்படின்னா கூட சின்ன சைஸ் இருக்குது. அதுலேயே வந்து ஆன்டிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பீகாக் மாடலில். இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா மெட்டி வெரைட்டிஸ் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரிங் கலெக்ஷன். இப்போ ஆல்பபெட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிங்கா இது மெட்டிங்களா?
இது ரிங்குங்க.
ரிங். ஓகே, ரிங் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்சவங்களோட இன்ஷியலும் போட்டுக்கலாம், உங்கள் இன்ஷியலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இது மட்டும் ஆ ஆ
இல்லை, இனிஷியல் இனிஷியல் போட்டே இருக்குது. யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் வந்து கிஃப்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல பர்பஸாக இருக்கும்.
ஓகே
இந்த வேலண்டைன்ஸ் டேக்கெல்லாம் வந்து கிஃப்ட் பண்ணுவாங்க. So V letter, D letter, M letter எல்லா லெட்டர்ஸும் இருக்குது.
Okay okay ம் இருக்கு. ஓகே. ஸோ கிஃப்டிங்க்கு அது மட்டும் இல்லைங்க, ரூபா நோட்டு கூட உங்களுக்கு வெள்ளியில இருக்கு. கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் நோட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கிஃப்டிங் பர்பஸ்க்கு நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கீ செயின்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கிஃப்ட் பண்ணலாம். ரொம்ப அழகா இருக்கும். எலிஃபண்ட்டு, ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரு, பென்னு, சில்வரில் உங்களுக்கு பென், வெள்ளியில் பென் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கிஃப்டிங் பர்பஸ்க்காக வச்சுருக்காங்க. ஸோ யூஸ்வலாக வந்து நீங்கள் மற்ற பொருள் வாங்குறதுக்கும் இது ரொம்ப நல்லா இருக்கும். இது என்னது மேம்?
இது வந்து கலசங்க, சின்ன கலசம், ஸ்மால் சைஸ் இருக்குது.
ஓகேங்க.
இதுலேயே ஒர்க் வச்ச நகாஸ் கலசம் இருக்குது.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் கலசம். இதுலேயே வந்து உங்களுக்கு ஒர்க் வச்ச மாதிரி வேணா இருக்கு.
நிறைய பேர் வந்து பெரிய கலசம் வாங்குறதுக்கு பட்ஜெட் கொஞ்சம் பத்தாது. ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன கலசம், இது வந்து ஓப்பன் டைப்பு தான். இதுலேயே நம்ம வெள்ளியில் அரிசி இருக்குது, அதெல்லாம் போட்டு வந்து நம்மளே வந்து ஃபில் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த அரிசியை நீங்கள் அதில் ஃபில் பண்ணி போட்டுக்கலாம்.
என்னென்ன பொருள் போகணும். இது நீங்கள் நிரந்தர கலசமாகவும் வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். ஸோ ஈஸியாக வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம் பூஜை அறையில் வச்சுக்கிறதுக்காக.
பூஜை அறையில் வச்சுக்கலாம் இல்லைங்களா? அதுலேயே சைஸ் வரையும் உங்களுக்கு வச்சுருக்காங்க. எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
அது மட்டும் இல்லை, முருகர் வேல் பாருங்கள், இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு ஸ்மால் சைஸில், ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு வேல்.
ஓகேங்க. ஓகே.
இது நார்மல் கம்பி வேல் இருக்குது, இது ஒரு.
ம் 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 ஓகேங்க. ஸோ வேல் மட்டும் இல்லைங்க,
ஸோ முருகர் கான்செப்ட்லேயே பார்த்தீங்கன்னா முருகர் பாருங்கள், இது கிஃப்ட் ஸ்டாச்சுவாகவும் இருக்குது வள்ளி தெய்வானையோட.
கிஃப்ட். ம் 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 இது வந்து பாருங்க, கிருஷ்ணர், ராதே அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. இங்க இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க.
முருகர் மட்டும் காமிச்சிருங்க.
நிறைய ஸ்டாச்சு இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பெருமாள் வேணும்னாலும் பெருமாள் இருக்கு, வேல் இருக்கு. ஸோ இது எல்லாமே
இப்போ ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கிஃப்ட் பர்பஸ்க்காக, ஆஃபீஸ் இந்த மாதிரி.
ஓகேங்க. ஓகேங்க. ஆ ஓகே. மற்ற ரிலீஜனோடதும் வச்சிருக்காங்க. ஸோ எது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் பாருங்க.
வராகி அம்மனால உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது.
ம்
ஸோ நம்ம கொண்டு வந்திருக்கோம் நம்ம கலெக்ஷன்ஸில்.
ஓகேங்க. காமாட்சி விளக்குலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க வாழை மரம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை மரம். அது மட்டும் இல்லாமல் துளசி மாடம், படி பாருங்க, படி இல்லை வச்சுருக்காங்க.
வெள்ளியில் படி,
ஸோ வெள்ளியில் பார்த்தீங்கன்னா படி இருக்குது. அதுக்கப்புறம் பவுல் வித் ஸ்பூன். நிறைய குழந்தைகளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளி கிண்ணம் ஸ்பூனில் ஃபீட் பண்ணுவாங்க, கொடுப்பாங்க இல்லையா? ஸோ ஊட்டுறதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னது மேம்?
இது ஒரு கிஃப்ட் பர்பஸ் தாங்க. நம்ம ஓன் யூஸாக பூஜை ரூமில் வச்சுக்கலாம்.
ம்
லக்ஷ்மி தாயாருக்கு வந்து தாமரை பூனா ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம வீட்டுக்கு நம்ம ஓன் யூஸ்க்கும் வைக்கலாம், மற்றவங்களுக்காகவும் கிஃப்ட்டும் பண்ணலாம்.
ஓகே ஓகே
சேம் இது வியாபார ஸ்தலத்துல எல்லாம் வந்து இந்த ஆமை வந்து வைப்பாங்க. இந்த சில்வர்லேயே நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நெத்திப்பட்டை. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா, இப்போ நம்ம பொங்கலுக்கு வந்து பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் பிள்ளையார் வச்சு கும்பிடுவோம் இல்லைங்களா?
ம்
அப்போ நம்ம டக்குன்னு வந்து இப்படி ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ரிச், ஆமாங்க, ஒரு ரிச் லுக்காகவும் இருக்கும், நம்மளுக்கு ஒரு மன திருப்தியாகவும் இருக்குது சாமி கும்பிட்றதுக்கு.
ஓ, மஞ்சள் பிள்ளையாருக்கு நெத்திப்பட்டை. ஓகே,
ஸோ இது இந்த ரூபா நோட்டு, இது எல்லாமே நம்ம தைப்பொங்கலுக்கு சாமி கும்பிடலாம், வச்சு கும்பிடலாம்.
வச்சுக்கலாம். ஓகே. ஸோ இதெல்லாம் என்னது மேம்?
இது மஞ்சள் கொம்பு, மஞ்சள், இது வில்வ இலைங்க, இது வாழைப்பூ சீப்பு, இது எல்லாமே வந்து வரலட்சுமி செட்டுங்க இதெல்லாம்.
ஓகே ஓகே
இது வந்து ஸ்ரீ சக்கரம்.
ஓகேங்க. ஓகே
இந்த கலசத்துக்குள்ளே போட்டு இதெல்லாம் வந்து பூஜை பண்ணுவாங்க.
ஓகேங்க.
ஆக்சுவலி இதெல்லாம் யாரும் வெளியில் சொல்ல மாட்டாங்க, நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா மக்கள் எல்லாருமே பயன்படணுங்கிறதுக்காக இந்த விஷயம்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம் ம் ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் மோதிரம் பாருங்க. மோதிரம் கலெக்ஷன்ல ஏகப்பட்டது இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர்ல உங்களுக்கு வந்துடும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வருங்க. இந்த எக்ஸ்க்ளூசிவாக இந்த ஸ்டோன் செட்டாக பார்த்தீங்கன்னா, ஸ்டோன் ஸ்டோன் செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம்.
த்ரீ ஃபிஃப்டி தான்.
ஆமாங்க. அந்த லெட்டர் ரிங்ஸு இதெல்லாமே த்ரீ ஃபிஃப்டி.
ஓகே ஓகேங்க.
சிங்கிள் பீஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி.
ஓகே, முந்நூற்றம்பது ரூபாய் தான் பீஸ் ரேட்டு தான் உங்களுக்கு.
ம்
ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய ஆஃபர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சார், இப்போ நார்மல் மிடில் கிளாஸ் ஆகட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்கம் எடுக்கணும் அப்படின்னா அந்த சீட்டு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க எல்லா இதுலேயும்.
ம் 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 சீட்டு இருக்குங்க.
ஸோ உங்ககிட்ட அது இருக்கா? கட்டிக்கலாம்.
தௌசண்ட்லேருந்தே நம்ம சீட்டு மந்த்லி பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஓகே.
அது லெவன் மந்த் நீங்கள் கட்டணும்.
ஆ
அந்த வேல்யூக்கு உண்டான கோல்டு நாங்கள் என்ட்ரி வச்சுருவோம்.
ஓகே.
அது ம லெவன் மந்த்ஸ் கழிச்சு என்ன கோல்டு இருக்கோ அந்த கோல்டுக்கு நீங்கள் நகை வாங்கிக்கலாம்.
ஓ
அதுக்கு இந்த இங்கே இருக்கிற எல்லா நகையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். No making charge, no wastage.
ஓகேங்க. ah O அப்படிங்களா?
G S T மட்டும் த்ரீ பர்சன்ட் கட்ட வேண்டியது வரும் உங்களுக்கு.
நிறைய பக்கம் மேக்கிங் சார்ஜ் ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா கேட்பாங்க.
ஆமாம். இல்லை இல்லை நம்ம வந்து இன்ன இப்போ இருக்க நீங்கள் இப்போ லைவாக பார்த்துருக்கிற ஐட்டத்துக்கு எதுக்குமே வந்து Wastage இல்லை, மேக்கிங் சார்ஜும் இல்லை.
இல்லை, ஓகே, ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும்தாங்க.
ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும்தான்.
சூப்பர் ஆஃபரு. இது சீட்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம குபேர் லக்ஷ்மியில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சார், இப்போ வந்து ஆன்டிங்க்கு நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
கோல்டு காயின் எல்லாம் எப்படிங்க?
கோல்டு காயின் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட no making charge, no die charge, only three percent G S T மட்டும்தான்.
O, நிறைய பக்கம் கோல்டு காயினுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் எல்லாம் போடுறாங்களே.
இல்லைங்க, நாங்கள் அப்படி இல்லைங்க. நம்ம ஒன்லி த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி மட்டும் போதும், பாக்கி எதுவும் தேவையில்லை.
இல்லை, போதும்.
எந்த எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் இல்லை.
ஓகேங்க, ஆஃபர் மேலே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
நீங்கள் தங்கம் வாங்கணும்னு நினச்சா கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணுங்க நம்ம குபேர லக்ஷ்மி ஜுவல்லரியில். உங்களுக்கு நாலு பர்சன்ட்லேருந்தே Wastage கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்டிக் எல்லாமே just six point nine nine மட்டும்தான். மிஸ் பண்ணிடாதீங்க. சிட்டுக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இவங்க இன்ஸ்டா பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கோனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.